Hello everyone, JayamRavi மனைவி ஆர்த்தி வெளியிட்ட பரபரப்பு பதிவு வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் ரசிகர்களால் கொண்டாடப்படும் நடிகர்களில் ஒருவர் தான் JayamRavi. இவர் தனது மனைவி ஆர்த்தியை பிரிவதாக கடந்த வருடம் கூறியிருந்தாங்க. அந்த அறிவிப்புக்கு பின் நடிகரை பற்றி ஒரு கிசுகிசு வலம் வந்தது. அதாவது அவர் பாடகி கெனிஷாவை விரும்புவதால் ஆர்த்தியை பிரிய முடிவு எடுத்துள்ளார் என கிசுகிசுக்கப்பட்ட JayamRavi மறுத்தார். ஆனால் சமீபத்தில் நடந்த ஒரு தயாரிப்பாளரின் மகள் திருமணத்தில் மேட்சிங் உடையில் கிசுகிசுக்கப்பட்ட கெனிஷாவுடன் திருமணத்தில் கலந்து கொண்டார் JayamRavi. திருமணத்திற்கு JayamRavi கெனிஷாவுடன் வர ஆர்த்தி திடீரென ஒரு பரபரப்பு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் இந்த விஷயங்கள் மூலம் தனது குழந்தைகள் மிகவும் பாதிக்கப்பட்டிருப்பதை அவர் தெளிவாக கூறியிருந்தாங்க. இந்த நிலையில் பாடகி கெனிஷா தனது இன்ஸ்டா ஸ்டோரியில் லட்சியவாதிகளுக்கு உண்மையில் இரண்டு வழிகள் மட்டுமே உள்ளன, ஆதரிக்கும் துணை அல்லது துணையே இல்லாமல் இருப்பது. இப்படி வாழ்க்கை சம்பந்தப்பட்ட சில பதிவுகள் போட்டிருக்காங்களாம். JayamRavi செய்த இந்த செயலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.